என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு வணக்கங்கள். கல்வி வேலைவாய்ப்பு தொடர்புடைய தரமான சேவையை சர்வதேச தரத்தில் தர வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் கற்றிருந்ததை இதுவரை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மருத்துவ அறிவியல், சட்டம், நிதி மேலாண்மை, அரசியல் அறிவியல், கலை, இலக்கியம், தத்துவம், ஆன்மீகம் அனைத்தையும். முதல் ஆசான் அவரவர்களுக்கு அவரவர் அம்மா அப்பா தான் என்பதைப் போல பால்யத்திலேயே என்னை இயற்கை எய்தினாலும் என் அம்மா இதற்கு ஒரு நன்றிக்குரியவர். என் அப்பா கலை, இலக்கியம், அரசியல், சினிமா, ஆன்மீகம் உட்பட அத்தனை சர்வதேச அளவிலான கருத்துக்களையும் நாங்கள் ஒரு ஐந்தாவது நண்பரைப் போலவே எங்களோடு செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்ற அளவுக்கு உயிரூட்டி உணர்வூட்டி அறிவு செறிவூட்டியவர் என் அப்பா தான். அதற்கான தகுதி வாய்ந்த நிபுணத்துவமான மனிதர்களையும் கலை இலக்கிய அரங்குகளிலும் மாநாடுகளிலும் பார்வையாளராக அத்தனை தலைமை பண்பாளர்களையும் ஆளுமைகளையும் சந்திக்கும் மனித தொடர்பை ஏற்படுத்தி தந்தவர் என் மூத்த சகோதரர் மூத்த வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். கலை, இலக்கியம், அரசியல், சினிமா, ஆன்மீகம் எதிலும் பார்வையாளனாக இருந்து விடாதே, பந்தயத்தில் இறங்கு, தோற்றாலும் பரவாயில்லை, பார்வையாளனாக இருக்காதே, பங்கேற்பாளனாக இரு என்று என்னை தூரத்திலிருந்து எப்போதும் அரங்குகளில் ஏற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது எனது இரண்டாவது அண்ணன், என்னுடைய மூத்த வழக்கறிஞர் பன்முக ஆளுமை திரு இளங்கோவன் அண்ணன் அவர்கள். மூன்றாவதாக யதார்த்த அறிவியலோடு உயிர் துன்பத்தை போக்குவதற்கே அத்தனை கல்வியும் தரமான கல்வி, மருத்துவம் சேவைகள் இருந்திருந்தால் நாம் அம்மா அப்பா உயிரை காப்பாற்றியிருக்கலாம் என ரொம்ப டயாலிட்டிக்கல் மெட்டீரியல்ஸ், யதார்த்த வாழ்க்கையோடு பொருந்திய டயாலிட்டிக்கல் மெட்டீரியலிசத்தை எனக்கு அறிமுகப்படுத்தியது என்னுடைய மூன்றாவது அண்ணன் மூத்த வழக்கறிஞர் பிரதீபன் அவர்கள். இதுவரை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கல்வி, மருத்துவம், நிதி மேலாண்மை, சட்டம், அரசியல் அறிவியல், கலை, இலக்கியம் நான் என் சிற்றறிவு கேட்டியதை இதில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு இந்த காணொலியை ஆதரவு நல்கிய அம்மா வழி உறவுகள், அப்பா வழி உறவுகள், நண்பர்கள், சுற்றத்தார்கள், எதிர்பாராமல் எனக்கு உதவி செய்த அத்தனை அன்பு உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Feel ease, that's the health. Go ahead, rule your own arena. Thank you.